இந்த வீக் நாமினேஷன் ப்ராசஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. எவிக் பண்ணுற பர்சனோட நேமை பேப்பரில் எழுதி அதை கசக்கி வெளியே எறிகிற மாதிரி, அந்த பர்சனே அவுட் ஆகுற மாதிரி. எஃப்ஜே வந்து சாண்ட்ரா ரம்யாவும் சொல்லியிருந்தாங்க. சாண்ட்ரா வந்து அந்த கேம் இன்னும் அவங்க ஸ்போர்ட்டிவாக இன்னும் விளையாடல. ரம்யா லாஸ்ட் வீக் வீடு தலை போட்டியில் சரியாக விளையாடாதனால ரம்யா வந்து பாரு வியானாவே சொல்லியிருந்தாங்க. இந்த பொண்ணுக்கு இப்போ கூட ப்ராப்ளம் என்னன்னே புரியவே இல்லை. இவங்க ரெண்டு பேருமே வந்து மாட்டி விட்டுட்டாங்களா, இவங்களை கெட்டவங்களா ஆக்கிட்டாங்களாம். கமருதீன் வந்து சபரி எஃப்ஜே. சபரி இன்னும் அந்த கம்ஃபர்ட் ஜோன், அந்த எமோஷனல் பாண்டிங் இன்னும் பிளேக்குள்ளே வரல. எஃப்ஜே வந்து இந்த கேர்ள்ஸ் கூட எல்லாம் சேர்ந்து ஒரு ப்ளே பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் இல்லைன்னு யாராவது பாயிண்ட் அவுட் பண்ணா அந்த இடத்துல இருந்து விலகிடுற மாதிரி இந்த ரீசன்ஸ்க்காக. மோஸ்ட் ஆஃப் the reasons இதாக தான் இருந்துச்சு. சாண்ட்ராக்கு வந்து இன்னும் ஈகோ இருக்குன்ற மாதிரி விக்ரம் அவங்கள நாமினேட் பண்ணியிருந்தாரு. ரம்யாவையும் அதே தான். அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு ப்ராப்ளமை ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியமே இல்லை. அப்படி இருக்கிறவங்க இங்க பிக் பாஸ்ல இருக்கவே கூடாது. செம்ம பாயிண்ட் அது. ஒரு சின்ன ப்ராப்ளமே ஃபேஸ் பண்ண முடியலன்னா இவங்களுக்கு இந்த ஷோ வர்த்தட் இல்லைன்ற மாதிரி இருந்துச்சு. திவ்யா வந்து வினோத்தையும் கமருதீனையும், கமருதீனை சொன்ன ரீசன்ஸ் வந்து அவங்க வேர்ட்ஸ் விடுறாங்க, இன்னும் பாரு கூட இருந்தா கேம் ஸ்பாயில் ஆகுதுன்னு தெரிஞ்சும் இன்னும் பாரு கூட இருக்காங்க. அமித் வந்து எஃப்ஜே ரம்யா, ஆதிரை வந்து கமருதீன் எஃப்ஜே. கமருதீன் வந்து வேர்ட்ஸ் விடுறது, எஃப்ஜே வந்து அந்த கேர்ள்ஸை யூஸ் பண்ணி விக்டம் கார்டா யூஸ் பண்றது. பாரு வந்து சபரி ரம்யா. சபரி வந்து ஃபார் the reason இன்னும் வந்து கேம்குள்ளே வராத மாதிரி இருக்கு. ரம்யா வந்து லாஸ்ட் வீக் வீடு தலை போட்டியில நல்லா பண்ணாததுனால. வினோத்தும் சபரி ரம்யா, சுபிக்ஷாவும் சபரி ரம்யா. சபரி வந்து வியானாவையும் வினோத்தையும் பண்ணாங்க. அரோரா வந்து சபரியை நாமினேட் பண்ணாங்க. ஒருவேளை அவர் எவிக்ஷன்ல வராததுனால அவங்களுக்கு இந்த கேமோட சீரியஸ்னால ஒரு வாட்டி மக்கள்கிட்ட போயிட்டு அவங்க வரட்டும்னாங்க. இந்த வீக் வந்து நாமினேட் ஆகாத பர்சன்ஸ் வந்து கனி, விக்ரம், திவ்யா, ஆதிரை, நம்ம பாரு, அரோரா, சுபிக்ஷா, அமித். இந்த விஷயத்த வந்து நம்மளாலே நம்ப முடியலனாலும் பாருவாலே நம்பவே முடியல. டே எப்படா உங்களுக்குலாம் மனசு வந்துச்சு என்னை விட்டு வைக்கிறதுக்கு அப்படின்னு அவங்களாவே வாண்டடா போய் கேட்டுட்டு இருந்தாங்க. இதுக்காக ஸ்வீட்லாம் கூட ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க.
வீக்கெண்ட்ல ஃபேமிலியோட என்ஜாய் பண்ண நீங்க சொந்தமா ஒரு காட்டேஜ் கட்டிக்கலாம். அது நாங்களே கட்டியும் தரோம். நீங்க இல்லாத டைம்ல அதை ரெண்ட்க்கு விட்டு மாசம் மாசம் தவறாம ஒரு பாசிவ் இன்கமா ரெடி பண்ணி தரோம். இன்னைக்கு இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டா நாளைக்கு இந்த விலையில இப்படி ஒரு சொத்து கிடைக்கிறது வாய்ப்பு ரொம்ப கஷ்டம். உங்க தலைமுறைக்கான சொத்தை இன்றே உருவாக்குங்கள். சைட்டை நேர்ல பார்த்து உங்களோட பெஸ்ட் பிளாட்டை சூஸ் பண்ண உடனே கால் பண்ணுங்க.